லட்ச லட்சம் பேருக்கு cinema வாய்ப்பு இருக்குது. சேனலில் போடுங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு வயசு ஜென்ஸுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, லேடிஸுக்கு இருக்குது. எல்லாம் முயற்சி பண்ணணும். இது ஒரு ஸ்கூல், cinema ங்கிறது ஒரு ஸ்கூல். இது எப்படி எம்பிபிஎஸ் டிகிரி வாங்குறீங்களோ, எப்படி லாயர் டிகிரி வாங்குறீங்களோ, அந்த மாதிரி cinema வும் ஒரு top class degree. Three to five years degree முடிச்சிட்டிங்கன்னா தாராளமாக வேலை கிடைக்கும். குளோபலி பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேர் தமிழர்களுக்கு ஸ்பெஷலாக வேலை வாய்ப்பு cinema வில் காத்திருக்குது. எல்லாரும் வாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோட்டலில் சாப்பிட்றதுல ஒரு ருசி, வேறு ஒன்றும் இல்லை.
ஐயா, எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த கோர்ட்டு சீன் தான்.
நீ படிக்கிறதுக்காக குடும்பமே போராடுது, கொடுத்து வச்சவையா நீ? அப்படியா?
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த கோர்ட்டு சீன் தான்.
ஆ, வெரி குட், வெரி குட்.
நல்லா அதட்டி பேசுறீங்க பார்த்தீங்களா?
ஆமால, கமல் சொல்ற நடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.